மீனினுடைய கண்களை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய முக்கிய உடல்நல நன்மைகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ மீன் சாப்பிடும்பொழுது அந்த கண்ணை மட்டும் கட் பண்ணி தான் ஆக்சுவலி கடையிலேருந்தே வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்படியே வீடுகளில் குழம்பு வச்சு கண்ணே இருந்தாலும் அதை தூக்கி போடுறது தான் வந்துட்டு பலருமேவும் பண்ணிட்டு இருக்காங்க. மீனுடைய கண்ணுன்னு இல்லை, தலைபாகத்தையே நிறைய பேர் சாப்பிட்றது இல்லை. மீன் நல்லா ஃப்ரை பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுத்தா தான் வந்துட்டு நிறைய பேருக்கு பிடிக்குது. அது அந்த பாடி பார்ட் முள் இல்லாமல் இந்த மாதிரியான நிறைய விஷயம் வச்சிருக்கிறாங்க. மீனே நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது, because அது கவிச்சு வாடை வருது அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் மட்டன் இப்படி தான் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கடல்வாழ் உயிரினமான மீனில் வந்து அவ்வளோ ஊட்டச்சத்து இருக்குது. முக்கியமாக தலையில நிறைய ஊட்டச்சத்து இருக்குது, அதில் கண்ணுலையுமேவும் நிறைய சத்துக்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் நம்பர் 1, இந்த மீனுடைய கண்ணை சாப்பிட்றதுனால என்ன நன்மை கிடைக்கும்னா, வைட்டமின் ஏ இதில் அதிகமாக இருக்கிறதுனால கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடுமேவும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதுவுமே உடலுக்கு ரொம்ப நல்லது. நம்பர் 2, ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்குமா. மீன் கண்களில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு அமிலங்கள் வந்து மூளையை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்குமேவும் ரொம்ப உதவி பண்ணுது. நம்பர் 3, மீனுடைய கண்ணை சாப்பிட்றதுனால நம்ம சருமத்துக்கும் ரொம்ப நல்லது, எலும்பினுடைய வலிமையையும் இது வந்து உறுதிப்படுத்தி கொடுக்குமா. ஸோ போன் ஸ்ட்ரென்த் வேணும், ஸ்கின் நல்லா க்ளோ ஆகணும்னா மீனுடைய கண்களை சாப்பிடலாமா. நம்பர் 4, ஆட்டிசம் மற்றும் மனநல பிரச்சனையிலிருந்து இந்த மீன் கண் வந்து விடுதலைப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா, ஆட்டிசம் இருக்கிறவங்களுக்கு மீன் கண்களை வந்து தொடர்ந்து கொடுக்கறதுனால நினைவாற்றல் நல்லா அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. நீரிழிவு நோயாளிகளுக்கும் மீன் கண்கள் ரொம்ப நல்லது. வைட்டமின் டியினுடைய குறைபாட்டினால அவதிப்படுறவங்களுக்கும் இந்த மீனினுடைய கண்கள் ரொம்ப நல்லதா. மீனினுடைய கண்கள் வந்து புற்றுநோயினுடைய அபாயத்தையும் மிகவும் குறைக்குது. அண்ட் வைட்டமின் டி குறைபாடுனால தூக்கம் இல்லாம தவிக்கிறவங்களுக்கும் நல்ல தூக்கத்தையும் இது கொடுக்குதான். இவ்வளோ முக்கிய நன்மைகள் இந்த மீனினுடைய கண்கள்ல இருக்கிறதாக சொல்லப்படுது. ஸ்டில் நீங்க வந்து இதை சாப்பிடலாமா கூடாதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஒரு டாக்டர் கிட்ட சஜஷன் கேட்டுட்டு சாப்பிடலாம். நீங்க ஏதாவது மருந்து மாத்திரை எடுத்து மீன் கண்கள் நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்றாங்கன்ற பட்சத்துல நீங்க வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம். அண்ட் இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.